அதனை குறிப்பா சொல்றாருந்தா அந்த அடையாளங்கள்ல ஒன்றாக இருக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன யஃஜுஜ் மஃஜூஜ் என்ற ஒரு கூட்டத்தாருடைய வருகை சம்பந்தமான செய்திகள்ல ஏராளமான கட்டுக்கதைகளும் வரலாற்றில் இல்லாத செய்திகளும் பரப்பப்படுகிறது. உதாரணத்துக்கு சொல்றாதான் நீங்க பார்க்கலாம், வாட்ஸ்அப்லலாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது குள்ளமான மனிதர்களுடைய புகைப்படங்களோ வரலாற்றில் இருக்கிற பழைய புகைப்படங்களோ ஏதாவது கிடைச்சிட்டா கூட இதான் வந்து யஃஜுஜ் மஃஜூஜுடைய கூட்டம் அப்படின்னு பரப்பிடுறது. குள்ளமா இருக்கக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் இது யஃஜுஜ் மஃஜூஜாக இருக்கும் அப்படின்னு பரப்பிடுறாங்க. உதாரணத்துக்கு பழங்காலத்து எலும்புக்கூடுகளை தோண்டும் போது அதுல குள்ளமா இருக்கக்கூடிய எலும்புக்கூடு இருந்துச்சுன்னா யஃஜுஜ் மஃஜூஜ்னு சொல்லிடுறது. இருட்டில் வந்து கார்ல போய்கிட்டு இருக்கும்போது முன்னாடி ஏதாவது ஒரு குட்டியா ஒன்று ஓடி இருக்கும், விலங்கு மாதிரி போயிருக்கும், இது வரைக்கும் பார்க்காத விலங்கா இருக்கும் அது, அதனால அதை பார்த்த உடனே வித்தியாசமா இருக்குது, இது வந்து யஃஜுஜ் மஃஜூஜ் அப்படின்னு சொல்லி இது தொடர்பான ஏராளமான கட்டுக்கதைகள் வந்து மக்கள் மத்தியில பரப்பப்படுகிறது. அப்ப இந்த யஃஜுஜ் மஃஜூஜ் தொடர்பான உண்மையான நிலை தான் என்ன, மார்க்கத்துல வந்து என்னதான் சொல்லப்படுகிறது அப்படிங்கிற உண்மையான நிலையை வந்து நம்ம பார்க்கிற கட்டாயத்துல இருக்கிறோம். அல்லாஹு தாலா இந்த யஃஜுஜ் மஃஜூஜ் சம்பந்தமாக திருமறை குரான்ல ரெண்டு இடத்துல அல்லாஹு தாலா சொல்லியிருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நிறைய ஹதீசுகள்ல அவங்களை பத்தி குறிப்பிட்டிருக்கிறாங்க. திருமறை குரான்ல ரெண்டே ரெண்டு இடத்துல வந்து அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஒரு இடத்துல வந்து கொஞ்சம் நீண்ட நெடிய தகவல் உள்ள ஒரு செய்தியாகவும், இன்னொரு திருமறை குரான் வசனத்துல கொஞ்சம் சுருக்கமான செய்தியாகவும் இறைவன் சொல்கிறான். அதுல முதல்ல சொல்லக்கூடிய வசனம் வந்து அல் கஹ்ஃபுங்கிற அத்தியாயம். அதுல வந்து 89வது வசனத்துக்கு மேல அல்லாஹு தாலா பேசி வருகிறான். இந்த யஃஜுஜ் மஃஜூஜ் அவர்களுடைய வரலாறு தொடர்பாக என்ன சொல்றான்னு கேட்டா, துல்கர்னைன் அப்படின்னு ஒரு மன்னர் ஒருவர் வாழ்ந்தாரு. இந்த மன்னர் தொடர்பான செய்திகள் அல்லாஹ் பேசிக்கிட்டு வரும்பொழுதுதான் இந்த யஃஜுஜ் மஃஜூஜ் அவர்களுடைய வரலாற்றையும் அல்லாஹ் சேர்த்தே சொல்கிறான். எப்படி இந்த துல்கர்னைன் அவங்க வந்து ஒரு இடத்துக்கு போறாங்க. ஹத்தா இதா பலக பைன சத்தைன், துல்கர்னைன் என்ன செய்யறான்னு கேட்டா ரெண்டு மலைகளுக்கு நடுவில் இருக்கிற ஒரு இடத்துக்கு வந்தடைந்தார். வஜதமின் தூணிஹிமா கௌமன் லா எக்காதுன எஃப்கஹூன கௌலா, அந்த இடத்துல வந்து ரெண்டு மலைகளுக்கு நடுவுல ஒரு சமூகத்தை காண்கிறார். அந்த சமூகம் எப்படி இருக்குது? எந்த பேச்சையும் விளங்கி கொள்ளாத ஒரு சமூகமா இருக்குது. பேசினா புரியாத, பாஷை தெரியாத ஒரு மக்களாக இருக்கிறார்கள். அப்ப அவங்க வந்து துல்கர்னைனை பார்த்த உடனே காலு யா துல்கர்னைன், துல்கர்னைனே அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இன்ன யஜூஜ மஅஜூஜ முஃப்சிதூன ஃபில் அர்த், இந்த யஜூஜ் மஃஜூஜ்னு ஒரு கூட்டம் இங்க ஒன்று இருக்குது, இவங்க வந்து பூமியில குழப்பம் செய்யறாங்க, குழப்பம் தாங்க முடியல அப்படின்னு வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. ஃபஹல் நஜஅலக ஹர்ஜா அலான் தஜஅல பைனனா வ பைனஹும் சத்தா, நீங்க வந்து என்ன செய்யுங்கன்னு கேட்டா இந்த யஜூஜ் மஃஜூஜ் அந்த கூட்டத்தாருக்கும் எங்களுக்கும் மத்தியில ஒரு தடுப்பை ஏற்படுத்துங்க அப்படின்னு ஒரு கோரிக்கையை வச்சுட்டு, நீங்க அப்படி தடுப்பை ஏற்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் வரி பணம் தரோம் அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே துல்கர்னைன் அவங்க சொல்லக்கூடிய வார்த்தையை இறைவன் சொல்லி காட்டுகிறான். கால மா மக்கன்னி ஃபீஹி ரப்பி ஹைர், அல்லாஹ் எனக்கு கொடுத்ததே போதும், காசு பணம்லாம் எதுவும் வேணாம், இருந்தாலும் ஃபஅயினுனி பி குவ்வத்தின், எனக்கு வலிமையால உதவி செய்யுங்க, தடுப்பை கட்டுறதுக்காக எனக்கு உதவி செய்யுங்க, காசுலாம் எதுவும் வேண்டாம் அப்படின்னு துல்கர்னைன் அவர்கள் சொல்லி காட்டிவிட்டு சொல்றாங்க. அஜல் பைனக்கும் பைனகும் ரதுமா, நீங்க வந்து வலிமையால எனக்கு உதவுனீங்கன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் மத்தியில ஒரு தடுப்பை நான் ஏற்படுத்துறேன் அப்படின்னு துல்கர்னைன் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அடுத்து அல்லாஹ் தொடர்ந்து சொல்றான், எப்படி வந்து அந்த தடுப்பு அமைக்கிறாங்கன்னு கேட்டா, ஆத்துனி சுப்ரல் ஹதீத், இரும்பு கட்டிகளை கொண்டு வாங்க. ஹத்தா இதா சாவ பைன சதஃபைன், ரெண்டு மலைகளுடைய உச்சிகளும் சமமாகிற அளவுக்கு இரும்பு கட்டிகளை கொண்டு வாங்க. கால் அன்ஃபுஹு ஹத்தா இதா ஜாலஹு நாரா, அந்த இரும்பு கட்டிகள் வந்து நெருப்பாக மாறுகின்ற அளவுக்கு நீங்க ஊதுங்க அப்படின்னு சொல்றாங்க. கால ஆத்தோனி உஃப்ரி காலை கித்ரா, நெருப்பாக மாறியதுக்கு அப்புறம் செம்பை எடுத்துட்டு வாங்க, உருக்கி நான் அது மேல ஊத்திடுறேன். இது வந்து துல்கர்னைன் அந்த சமூகத்துக்கு தடுப்பை கட்டுறதுக்கான பிளான், திட்டத்தை சொல்றாங்க. அப்ப அதே மாதிரி இரும்பையும் செம்பையும் பயன்படுத்தி தடுப்பு அமைக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் துல்கர்னைன் சொல்லி காட்டுறாங்க, ஃபமஸ்தத்தாஹு யதுஹருஹு வமஸ்தத்தாஹு லஹு நக்பா, அதுல வந்து அவங்களால ஏறவும் முடியாது, அதுல ஓட்ட போடவும் முடியாது அப்படின்னு துல்கர்னைன் அவங்க சொல்லி காட்டுறாங்க. சொல்லிட்டு காலஹாதா ரஹ்மத்தும் மிர் ரப்பி, இது என் இறைவன்ட்ட இருந்து எனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அருட்கொடை. ஃபைதா ஜா வஅது ரப்பி ஜாலஹு தக்கா, என்னுடைய இறைவனுடைய வாக்குறுதி நிறைவேறும்ல அல்லாஹ் வந்து இந்த தடுப்பை வந்து உடைச்சிருவான். வகால வஅது ரப்பி ஹக்கா, என்னுடைய இறைவனுடைய வாக்குறுதி உண்மையானது. இது துல்கர்னைன் வந்து அந்த சமுதாயத்திட்ட அந்த தடுப்பை கட்டிட்டு சொல்லக்கூடிய வார்த்தை இறைவன் பதிவு செஞ்சிருக்கிறான். இதுதான் வந்து யஃஜுஜ் மஃஜூஜ் தொடர்பாக அல்லாஹ் சொன்ன யதார்த்தமான ஒரு வரலாற்று நிகழ்ச்சி. துல்கர்னைன் அப்படிங்கிற ஒரு மன்னர் வந்து ஒரு சமூகத்தை பார்க்குறாரு. அந்த சமூகம் வந்து யஃஜுஜ் மஃஜூஜ் அப்படிங்கிற கூட்டத்தால தொல்லைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அவங்க குழப்பம் விளைவிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கும் இவங்களுக்கும் தடுப்பு ஏற்படுத்த சொல்லி துல்கர்னைன் கோரிக்கை வைக்கிறாங்க. துல்கர்னைன் அவங்களும் வந்து தடுப்பையும் ஏற்படுத்துறாங்க. தடுப்பு ஏற்படுத்திட்டு இது கியாமத்தினால தான் உடையும் அப்படின்னு துல்கர்னைன் அவங்க சொல்லக்கூடிய வார்த்தையை அல்லாஹ் இந்த வரலாற்று நிகழ்ச்சி வந்து திருமறை குரான்ல சுருக்கமாக பதிவு செய்திருக்கிறான். இப்போ இந்த வார்த்தைகளை பார்த்தாலே தெரியும், இது ரொம்ப எளிமையாக எல்லா மக்களுக்கும் புரிகிற வகையில லேசான வார்த்தையாகத்தான் அல்லாஹ் பயன்படுத்தி எல்லாருக்கும் புரிகிற வகையில இந்த வரலாற்று நிகழ்வுகளை சொல்லியிருக்கிறான். இப்போ சில பேர் என்ன கேட்குறாங்கன்னு கேட்டா, இப்போ இந்த திருமறை குரான் வசனத்துல தடுப்பு ஏற்படுத்தியிருக்கிறதா சொல்றான் அல்லாஹ். தடுப்புனா வந்து இந்த மக்களுக்கும் அந்த மக்களுக்கும் மத்தியில் இருக்குது. இப்போ நம்ம வந்து சேட்டலைட்ல வளர்ந்த இந்த நவீன காலத்துல கூட இவ்வளவு ஆண்டு காலம் ஆயிருச்சு. ரசூலாக்கு முன்னாடி தான் கண்டிப்பா, இப்போ ரசூலாக்கு அப்புறமே இவ்வளவு ஆண்டு காலம் ஆயிருச்சு, யாருமே போய் பார்க்கவே கிடையாது யஃஜுஜ் மஃஜூஜை. இப்போ வந்து சேட்டலைட், இப்போ சேட்டலைட்ல மேல இருந்து உலகத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கான். இப்போ உள்ள உள்ள யஃஜுஜ் மஃஜூஜ் கூட்டத்தாரை ஏன் பார்க்க முடியல? இப்படி ஒரு கேள்வி கேட்குறாங்க. லாஜிக்கு நினச்சிக்கிட்டு இவங்க கேட்கக்கூடிய இந்த கேள்வி. இதை பார்த்தீங்கன்னா திருமறை குர்ஆனுடைய வசனத்தை சரிவர அந்த வசனத்துடைய வார்த்தையை கவனிச்சாலே இந்த கேள்வி வந்து மனசுல எழவே எழாது. அல்லாஹ் என்ன சொல்றான் அந்த குர்ஆன் வசனத்துல? தடுப்பை கட்டுறாங்க, தடுப்புக்கு பின்னாடி அந்த மக்கள் இருக்கிறாங்க. தடுப்பு எப்படி அமைஞ்சிச்சு அதை குறித்த ஏதாவது ஒரு தகவல் அல்லாஹ் சொன்னானா? எதுவுமே சொல்லலை. மக்களுக்கு படிப்பினை பெற இதுவே போதுமானதுன்னு அல்லாஹ்வே நிறுத்தியிருக்க, நம்மளா அதுக்கு மேல ஒரு கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருக்கிறது. தடுப்பு எப்படி இருந்துச்சு, அதுக்கு மேல சீலிங் இருந்துச்சா, உள்ள இருந்தாங்கன்னா மேல இருந்து பார்க்க முடியாதா, இப்படிப்பட்ட பேரதிகமான கேள்விகளை அதிகமாக யூகமாகத்தான் கேட்கிறாங்க. இப்ப இந்த குர்ஆன் வசனத்திலிருந்து என்ன விளங்குதுன்னு கேட்டா, அல்லாஹ் வந்து இதை தடுப்பை கட்டிட்டு கியாமத் நாள் வந்ததுக்கு அப்புறம் தான் இதை வந்து நான் திறப்பேன், இது என்னுடைய வாக்குறுதி அப்படின்னு அல்லாஹ் சொல்லியிருக்கிற. அல்லாஹ்வுடைய ஆற்றலையும் அவருடைய வாக்குறுதியையும் அவங்க வந்து அதை சிதைக்கிற வகையில இந்த கேள்வியை முன்வைக்கிறாங்க. அல்லாஹ் வந்து என்ன சொல்றான், கியாமத் நாள் வந்தாதான் அவங்க வெளி வருவாங்க, அப்பதான் பார்க்க முடியுங்கிறது தெளிவான திருமறை குர்ஆன் வசனமா இருக்க, இவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இப்பயே போய் பார்க்க முடியலையே, ஏன் மேல இருந்து பார்க்க முடியலையே, சேட்டலைட்ல பார்க்க முடியலையேன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. முதல்ல இந்த சேட்டலைட் எடுத்துக்கிட்டாலே இது சொல்ற மாதிரி உலகம் முழுக்க சேட்டலைட் கண்காணிக்கிறதுங்கிறதுக்கெல்லாம் எந்த ஆதாரம் கிடையாது. உலகம் முழுக்க எல்லா சேட்டலைட்டும் இன்ச்சு பை இன்ச்சா ஒவ்வொரு காடுகளுக்குள்ளேயும் சேட்டலைட் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு ஆதாரம் கிடையாது. அதுக்கு அந்த அளவு சக்தியும் கிடையாது. சேட்டலைட்டால என்ன பண்ண முடியும்னு கேட்டால் குறிப்பிட்ட நாட்டை அவங்க பார்க்க முடியும்னா அதை கண்காணிச்சிட்டு இருக்கும், அவ்வளவுதான். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா மலேசியா விமானமே அது காண போச்சு. ரீசெண்டாக போய்கிட்டே இருக்கிறாங்க, பயணிகள்லாம் இருக்கிறாங்க, பல நூறு பயணிகள் உள்ள இருக்கிறாங்க. மலேசியாவிலேருந்து கிளம்புன அந்த விமானம் வந்து ஒரு கடல் பகுதியில் போகும்போது, விமானங்கிறது வந்து சாதாரண ஒரு ஆள் மாதிரி கிடையாது. சாதாரண ஒரு ஆள்னா சும்மா தெரிஞ்சுட்டு இருக்கலாம். விமானங்கிறது பல பேருடைய கண்காணிப்பில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கருவியா இருக்க, அது போய்கிட்டு இருக்க நேரத்தில் வந்து திடீர்னு காண போகுது. எந்த செருவலும் இல்லை, எந்த தகவலும் இல்லை, எங்கே காணா போச்சுங்கிற ஒரு தகவலும் இன்ன வரைக்கும் கிடைக்கல. அப்போ சேட்டலைட் எல்லாம் இருக்க தான் செய்யுது. இருந்தும் கூட நவீன உலகத்துல இருந்த ஒரு பொருளையே வந்து தொலைச்சிட்டு அது எங்கே போச்சுன்னே கண்டுபிடிக்காத நிலைமையில இது வரைக்கும் பார்க்காத ஒரு பொருளை கண்டுபிடிக்கிற சேட்டலைட் இருக்குதே அப்படிங்கிற சொல்றது வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு வாதம். இந்த குர்ஆன் வசனத்துல பார்த்தீங்கன்னா என்ன அடிப்படை என்ன, இந்த மக்கள் வந்து இந்த மக்களை அடையக்கூடாதுங்கிறது தான் அந்த தடுப்பே ஏற்படுத்தப்பட்டிருக்குது. இதுல போய்கிட்டு சேட்டலைட்ல பார்க்க முடியலையே, இங்கேருந்து நம்மளால பார்க்க முடியல இப்படிங்கிற கேள்வி எழுப்புறது வந்து அல்லாவே ஒரு தடுப்பை ஏற்படுத்தி துல்கர்னைன் சொல்றாரு, என் இறைவன்ட்ட இருந்து வந்து அருட்கொடைங்கிறாரு. இப்ப அல்லாவுடைய ஆற்றலால கட்டப்பட்ட ஒரு தடுப்பை நீங்க வந்து சேட்டலைட்டோட கம்பேர் பண்ணீங்கன்னா அல்லாவுடைய ஆற்றல் வந்து சேட்டலைட்டோட கம்மியானது, அதோட குறைந்தது அப்படிங்கிறது தான் உங்க மனசு நாடுங்கிறது வந்து உங்களுடைய வார்த்தையிலிருந்து வெளியே வருது.